Hi guys, welcome to Kavis Vlog. இவனுங்க இப்போ எதுக்கு விழுந்து விழுந்து கும்பிட்றாங்க அப்படின்னு தானே நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஒரு ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம், பைக் ட்ரிப்பு. இப்போ வந்து நம்ம பக்கமே இருக்கக்கூடிய ஏற்காட்டுக்கு தான் போக போகிறோம். இது வந்து எங்கள் ஊர், நான் இருக்கிற ஊர் வந்து தருமபுரி பொம்மடி சைடு. எங்களுக்கு வந்து இது ரொம்ப பக்கன்றதுனால நாங்கள் பைக் ரைடு சூஸ் பண்ணிட்டோம். ஒரு வழியாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை. அதுக்குள்ளே ஒருத்தன் நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டான் வண்டியை. என்னடான்னு இறங்கி கேட்டால் ஒரு முக்கியமான பொருளை அங்கேயே விட்டுட்டேன்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக நிறுத்தினான். வேணடான்னு சொன்னாலும் கூட கேட்கல. அப்படி என்ன பொருளாக இருக்குன்ட்டு நீங்களே கெஸ் பண்ணுங்கள்.
என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட்.
இதில் என்ன ஒரு ஹைலைட்னு பார்த்தோன்னா, இந்த ஆனமடு ரூட்டுன்றது ரொம்ப ஃபாரஸ்ட் ஏரியா, ரொம்ப ஃபுல் அண்ட் ஃபுல் சுற்றியும் காடு. அது போக வந்து பைசன் ப்ராப்ளம் வேறு இருக்குதுன்னு சொன்னாங்க. அது சொன்னதுலேருந்து நம்ம ஆளுக்கு பின்னாடி நம்ம கூட வந்த பையனுக்கு ரொம்ப அப்படியே டர்ராகவே இருந்தான் ஒரு மாதிரி. இது இல்லாமல் ஃபுல் டார்க் ஏரியான்றதுனால அவனுக்கு பேய் பயம் வேறு கிளம்பிக்கிச்சு ஒரு பக்கம்.
அது எருமை முருகேஷா.
ஒரு வழியாக பேய் நாய் எல்லாத்துக்கிட்டேருந்து இவனை காப்பாற்றி கூட்டும் போய் ரெசார்ட்டுக்கு சேர்த்துறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம். ஆஸ் யூஷுவல் ஹில்ஸ் ஏரியான்றதுனால நார்மலாக நீங்கள் ஊட்டி கொடைக்கானல் ரைடு எப்படி நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்களோ சேம் லைக் அதே மாதிரி தான் ஹேர்பின் பெண்ட்ஸ்லேருந்து வியூஸ்லேருந்து நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். ஒரு வழியாக ஆடி பாடி கூடி இவனுங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே நமக்கு உயிர் ஒரு பக்கம் போகுது. ஒரு வழியாக ஏற்காடு ரெசார்ட்டுக்கு வந்து 8 மணிக்கு கிளம்புனவங்க 11 மணிக்கு வந்து சேர்ந்தோம் ரெசார்ட்டுக்கு. இந்த ட்ரிப்போட ஹைலைட்டான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா சாப்பாடு தான். நம்ம பசங்க காசை மிச்சப்படுத்துறன்ற பேரில் ஒரு வேலை பார்த்து விட்ருக்கானுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு வந்து கடையில் வாங்குறது தான் பிளானு. ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறாங்க, காசை மிச்சப்படுத்துறதுக்கோசரம் அண்டா குண்டா இண்டக்ஷனு கரண்டி எல்லாத்தையுமே வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்திருக்கானுங்க. அது போக வந்து சிக்கனும் வந்து ஏற்காட்டில் சிக்கன் கிடைக்காதான், கீழே பொம்முடியிலேருந்து வாங்கிட்டு வரானுங்க.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
ஒரு வழியாக செஞ்ச டிஷ்ஷை எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு டிஜே டான்ஸ் பார்ட்டி ஆரம்பிச்சிட்டோம்.
அண்ணா பச்சையே
ஒரு வழியாக நைட் டிஜே பார்ட்டிலாம் முடிச்சுட்டு நல்லா தூக்கத்தை போட்டு ஒரு 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தேன். இது இடையில எவனோ ஒருத்தன் டிவியை போட்டு என்னை டிஸ்டர்ப் பண்ணி எழுப்பி விட்டான். என்னடான்னு எழுந்து பார்த்தா தலைவன் சோட்டா பீமை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கானே எவனோ ஒருத்தன். சரி, பல வருஷம் கழித்து சோட்டா பீம் பார்க்குறது நமக்கும் நல்ல ஒரு ஜாலியாக தான் இருந்துச்சுன்னு நானும் கண்டினியூ பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். மார்னிங்கே நல்லா வைப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஊர் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏற்காட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலான்னு போன பிளேஸ் தான் கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ். இதுக்கு அப்புறம் தான் வாட்டர் ஃபால்ஸில் பல அலப்பறைகளை பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, tata, bye bye.